அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ.... ரமலான்ல அதிக அதிகமாக திக்ர்கள் செய்யுங்க, கஸாக்கள் தொழுகுங்க, குரான் ஓதுங்க. குரான் ஓத தெரியலன்னா ஏதாவது ஒரு சின்ன துவாவாவது ஓதிட்டு உட்காருங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். பதிமூன்றாம் நோன்புக்கான துவா பார்க்கலாமா? எப்பயும் போல் பிஸ்மில்லாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் ரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இறை சாந்தியும் சமாதானமும் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கைமிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. மேற்கண்ட பிஸ்மி, ஸலவாத்து, ஹம்து இதெல்லாம் ஓதி வந்து துவாவை வந்து தொடங்குங்க, துவாவை வந்து முடிங்க. அதனால் துவா அங்கீகாரம் பெறுறது வந்து நிறைய ஹதீஸ்கள் மூலம் வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதான் கீழே சொல்லப்பட்டிருக்கு. பதிமூன்றாம் நோன்புக்கான துவா. அல்லாஹும்ம தஹிர்னி ஃபீஹி மினத் தனசி வல் அக்தாரி வசையிர்னி அலா காயினாத்தில் காயினாத்தில் அக்தாரி வவஃபிக்னி ஃபீஹி லித்துகா வசுஹபத்தில் அப்ராரி பிகுவத்திக யா குவத்தல் மசாகீன். யா அல்லாஹ், புனிதமிக்க இம்மாதத்தில் பாவக்கறை மற்றும் பண்பாட்டு அழுக்குகளை விட்டும் என்னை பரிசுத்தப்படுத்துவாயாக. சன்மார்க்க வரம்புக்குட்பட்ட பிரபஞ்சத்திற்கு என்னை மாற்றி அருள்வாயாக. எளியவர்களின் மன வலிமையே, புனிதமிக்க இம்மாதத்தில் உன் வலிமை மற்றும் நல்லோரின் தோழமையின் மூலம் எனக்கு அருள் பாலிப்பாயாக. ஆமீன். நல்லா சொல்லியிருக்காங்க. துனியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னு யாரா நினைக்கிறீங்களோ இன்ஷால்லா அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு மஹரிப் கூட ஒரு முறையாவது இன்ஷால்லா ஓதிடுங்க. நம்ம நிறைய ஏதேதோ ஸ்டேட்டஸ் வச்சுருப்போம். ரமலான்ல இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கலாம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.